ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குமரக்கோட்டத்து குமரேசன் அருளோடு தொடர்வோம் கந்த புராணத்தை. பிரம்மதேவன் தனது புத்திரர்களான சனகர், சனந்தனர் முதலான முனிவர்களுக்கு படைப்புத் தொழிலை மேற்கொள்ளும்படி கூறினார். ஆனால் பிரம்ம புத்திரர்களோ தந்தையின் ஆணையை ஏற்க மறுத்தனர். பிரம்ம புத்திரர்கள் ஈசனை தரிசித்து முக்தி நிலை அடைவதற்கான ஞான மார்க்கத்தை பெறப்போகிறோம் என்று கூறினர். சிவனின் சன்னதி சென்று பணிவன்போடு ஈசனிடம் தாங்கள் முறையோடு வேதம் அத்தியாயனம் செய்ய சித்தம் கொண்டுள்ளோம் என்று பிரார்த்தித்தனர். நீக்கமர எங்கும் நிறைந்துள்ள கருணைக்கடலான உமா மகேஸ்வரர் ஆலமர நிழலில் அமர்ந்து பசு, பதி, பாசம் என்னும் மூன்றின் தத்துவங்களை வேத ரகசியமான முடிவோடு சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் முதலான முனிவர்களுக்கு விளக்கமாக போதித்துக் கொண்டிருந்தார். சிவபெருமான் சனகாதி முனிவர்களுக்கு சின்முத்திரை பிடித்து சிவஞான போதனைகளை செய்தார். ஈசனின் ஞான மார்க்க போதனையால் மனதில் பரிபூர்ண யோக நிலை கண்டனர் பிரம்மபுத்திரர்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் நிவர்த்தியானது. உள்ளத்தில் தெளிவு பிறந்தது. பிரம்மபுத்திரர்கள் ருத்ர ஜபத்தால் ஈசனை துதி செய்தனர். ஏகாந்த நிலையில் தங்கள் மனதை லயிக்கச் செய்தனர். இங்கனம் சர்வலோக ரட்சகரான பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக ஆலமர நிழலில் அமர்ந்து பல யுகங்களாக மோனத்தவம் இருந்த காலகட்டத்தில் தேவலோகத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. ஈசனிடம் அநேக விதமான வரம் பெற்ற அசுரவேந்தன் சூரபத்மன் மமதையால் இந்திரனை வெற்றி கொண்டான். சூரபத்மனின் மகன் பானுகோபன் தேவர்களையும் மற்றும் முனிவர்களையும் சிறைப்பிடித்தான். இந்திரன் மகன் ஜெயந்தனை சிறைப்பிடித்தான். சூரபத்மனின் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருந்தது. அமரேந்திரன் தாங்குணா துயருற்றான். மோன நிலையில் அமர்ந்துவிட்ட ஈசனை கடும் தவத்தால் தனது துயரத்திற்கு முடிவு காண முற்பட்டான். தேவேந்திரன் தவம் புரிவதற்காக வேண்டி மேருமலைக்குச் சென்றான். நமச்சிவாய மந்திரத்தை சிந்தையிலே கொண்டு தவத்தை தொடங்கினான். பல்லாண்டு காலம் அன்ன ஆகாரமின்றி அரிய தவம் இருந்தான். இந்திரனின் அற்புதமான தவத்தால் திருவுள்ளம் கனிந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான ஈசன் ரிஷபாரூட மூர்த்தியாக தேவேந்திரன் முன்னால் பிரசன்னமானார். தேவேந்திரன் தவம் கலைந்து எழுந்து சிரம் மீது கரமுயர்த்தி ஈசனை நமஸ்கரித்தான். பரமசிவன் மலர்ந்த முகத்துடன் தேவேந்திரனை திருநோக்கம் செய்து, தேவேந்திரா, என்னை நினைத்து உன்னை வருத்தி உத்தமமான தவம் புரியும் காரணம் என்னவோ என்று வினவினார். ஞானசேகரா, மதிசூடிய பெருமானே, சப்த விடங்கனே, மாசிலா பெருமானே, தேவரீர் அறியாததும் உண்டோ? சூரபத்மனின் கொடுமையால் மானம் இழந்தேன், மகுடம் இழந்தேன், அமராவதி பட்டணம் இழந்தேன். அன்பு புதல்வன் ஜெயந்தன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். சூரபத்மன் லட்சக்கணக்கான தேவர்களை அடிமை கொண்டுள்ளான். இந்த நிலையில் ஐயனின் பாதக்கமலங்களைத் தவிர புகலிடம் வேறு ஏது? மகாபிரபோ, சூரபத்மனை சம்ஹாரம் செய்து அமரர் குலம் காத்தருளவும்.
தேவேந்திரனின் பரிதாப நிலை கண்டு பரமேஸ்வரன், தேவேந்திரா, எம்மை மதியாத தக்ஷனின் யாகத்திற்குச் சென்று என்னை அவமதித்தாய். தக்ஷனுக்கு துணை போனாய். அந்த பாபம்தான் உங்களை இப்படி பற்றி கொண்டது என்றார். இந்திரன் ஈசனை பிழை பொறுத்தருள பிரார்த்தித்தான். ஈசன் தேவேந்திரனுக்கு அருள் செய்து, தேவேந்திரா, சூரபத்மனை என்னால் நேரடியாக சம்ஹாரம் செய்ய முடியாது. அவன் எம்மை அரிய தவத்தால் ஆட்கொண்டவன். அவனது மேன்மையான தவத்தால் என்னிடமிருந்து வரம் பல பெற்றுள்ளான். அவன் அசுரகுலத்தின் ஏக சக்கராதிபதி ஆவான். ஆயிரத்தெட்டு அண்டங்களுக்கு அதிகாரியானான். எந்த தேவர்களாலும் தனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது என்றும் எனது அம்சமாகத் தோன்றும் தேவகுமாரனால் மட்டுமே மரணம் சம்பி சம்பவிக்க வேண்டும் என்றும் வரம் வாங்கியவன். அதனால் உங்கள் பொருட்டு எனது அம்சமான புத்திரனை அவதரிக்கச் செய்து சூரனின் ஆணவத்தை அடக்கி அமரர் குலம் காத்தருள்வோம் என்று சொல்லி மறைந்தார். ஈசனிடம் அவதரிக்கப் போகும் குமாரனால் அமரர் குலம் ரட்சிக்கப்படும் என்னும் ஈசனின் அருள்வாக்கால் அகம் மலர்ந்த அமரேந்திரன் அருட்குமரன் அவதரிக்கப் போகும் நன்னாளை காண காத்திருந்தான். அதே சமயத்தில் தேவேந்திரன் உள்ளத்தில் ஓர் சலனம். ஈசன் குருஸ்தானத்தில் அமர்ந்து யோக நிலையை மேற்கொண்டுள்ளார். ஈஸ்வரியோ மேருமலையில் தவம் இருக்கிறாள். இந்த நிலையில் இவர்கட்கு குமாரன் தோன்ற மார்க்கம் ஏது? இவர்கள் இருவரும் ஒன்று சேர்வது எப்போது? இப்படிப்பட்ட எண்ணங்களால் பெரும் சஞ்சலமடைந்த அமரேந்திரன் மனதை தேற்றிக்கொண்டு தனது இருப்பிடம் சென்றான். தேவேந்திரன் தனது குலகுருவான பிரகஸ்பதி மற்றும் தேவர்கள் புடைசூழ பிரம்மதேவன் எழுந்தருளியிருக்கும் மனோவதி பட்டணம் சென்றான். அங்கே அன்ன வாகனத்தில் நான்முகனும் வெள்ளைத்தாமரை பூவில் நாமகளும் எழுந்தருளியிருந்தனர். தேவாதி தேவர்கள் நான்முகனை சுந்தர ஸ்லோகங்களால் பாடி போற்றி பணிந்தனர். கலைமகள் நாதனே, சிருஷ்டி கர்த்தாவே, உலகை ரட்சிக்கும் சதுர்முக தேவா, சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய ஈசனிடம் அருட்குமரன் ஒருவன் அவதரிப்பான் என்று அருள் செய்தார். ஆனால் ஈசன் கைலை மலையிலும் ஈஸ்வரி மேருமலையிலும் தனித்தனியே வாசம் புரியும் நிலையில் குழந்தை பிறப்பது எவ்வாறு சாத்தியமாகும்? இதற்கு உகந்த உபாயம் ஐயன்தான் கோர வேண்டும். இந்திரன் மொழி கேட்டு நான்முகன், அமரேந்திரா, உனக்கு ஏற்பட்ட சந்தேகம் நியாயமானதுதான். இருப்பினும் இதற்கு தகுந்த மார்க்கம் காண்பதற்கு ஸ்ரீ விஷ்ணு பகவானிடம் செல்வோம் என்றார். நான்முகன், இந்திரன் முதலிய தேவர்கள் முனிவர்களை அழைத்து கொண்டு வைகுண்டம் என்னும் ஸ்ரீயப்பதி வந்தார். அங்கே ஹரிபகவானான ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ வைஷ்ணவ பரம பாகவதால் சூழ்ந்து நின்று துதி பாடிக் கொண்டிருக்க அனந்தன் மீது பள்ளி கொண்டிருந்தார். ஸ்ரீதேவி பூதேவி பரந்தாமனின் திருப்பாத கமலங்களை வருடிக் கொண்டிருந்தனர். தேவேந்திரன் திருமாலை சேவித்து சூரபத்மனின் அக்கிரமங்களை சொல்லி வருந்தினான். சூரனை வெல்வதற்கு ஈசன் சொன்ன சமாதானத்தையும் எடுத்து இயம்பினான். இந்திராதி தேவர்களின் குறை கேட்டு கோவிந்தன் கமலமுகம் மலர, அமரர்களே, அசுரனுக்காக அஞ்ச வேண்டாம். தமக்கு பிறக்கப் போகும் அருட்குமரனால் அமரர் குலம் காக்கப்படும் என்று ஈசன் அருளி செய்துள்ளதால் நாம் உறுதியுடன் பயமின்றி இருப்போம். எதற்கும் ஈசன் ஞான யோகத்தை விடுத்து மோக இன்பத்தில் மூழ்கச் செய்ய உகந்த வழி காண்போம்.
மன்மதன் முயற்சியால் ஈசன் மீது மலரம்பு எய்து பார்வதி தேவியார் மீது மையல் கொள்ளச் செய்யலாம். திருமாலின் இந்த அற்புதமான ஆலோசனையை அனைத்து தேவர்களும் முனிவர்களும் உளமாற ஏற்று உள்ளம் மகிழ்ந்தனர். அனைவரும் அனந்தன் சேவடி போற்றி அடுத்து நடக்க வேண்டிய ஏற்பாட்டிற்கு வழி செய்ய புறப்பட்டனர். தொடர்வோம் கந்தன் அருளோடு.